Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சீரக சம்பா பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம சீரக சம்பா அரிசியில் பிரியாணி செஞ்சால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு 4-5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 4-5 பட்டைத்துண்டு போட்டாச்சு. ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம வந்து பட்டையும் கிராம்பு வெடித்தோன்னா நம்ம வெங்காயத்தை வதக்கிக்குவோம். போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வெந்து வரணும் நமக்கு இந்த வெங்காயம். நல்லாவே ஒரு கண்ணாடி பதம் வந்தால் சரியாக இருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ வந்து மட்டன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. அதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா நம்ம தேவைக்கேற்ப நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதிலையே கொஞ்சம் நேரம் இந்த ஆயிலே வந்து வேகணும். ஒரு கரண்டி வந்து நான் தனி மிளகாய் பொடி போட்டுக்கிட்டேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ தேவைக்கேற்ப நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்குவோம். இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நம்ம வந்து விசில் வச்சிட வேண்டியது தான். ஒரு 5-6 விசில் விட்டால் சரியாக இருக்கும். இது வந்து சீரக சம்பா பிரியாணி அரிசி தான், பச்சரிசி. சீரக சம்பான்னா தனியாக கொப்பம்பட்டி சீரக சம்பான்னு கேட்டாவே கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த கொப்பம்பட்டி சீரக சம்பாவில் நம்ம பிரியாணி செஞ்சோம்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். நான் 1 கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ கறிக்கு 1 கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம வண்டு பூச்சி எதுவும் இருக்கா என்னன்னு நம்ம ஒரு டைம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள் எவ்வளோ பொடிசாக இருக்குன்னு அரிசி. இதை வந்து நான் புடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் நம்ம தேவைக்கேற்ப இந்த சீரக சம்பா பிரியாணிக்கு கொஞ்சம் நெய் வந்து நம்ம அதிகமாக ஊற்றணும். அப்போ தான் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் கிடச்சி ஒரு நல்ல சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூடவே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ப ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. 1 கிலோ அரிசிங்கிறனால ஆக மொத்தம் 200 கிராம் 200 ml வந்து நம்ம ஆயிலும் நெய்யும் ஊற்றினா சரியாக இருக்கும். ஒரு 7-8 பட்டை துண்டு, 7-8 கிராம்பு, ஒரு 5-6 ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கோங்க, வெடிக்க விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு அரை கிலோ அளவு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
நான் வந்து ஒரு 7-8 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு இது நல்லா வதங்கி வரட்டும் நமக்கு. அடுத்தது வந்து தக்காளி பழம். தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோவிலேருந்து ஒரு 3/4 கிலோ இருக்குதுன்னு நினைக்கிறேன், அது சரியாக தெரியலை. நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்தாச்சு. தக்காளியும் சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, அதையும் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வெங்காயம் வந்தோன்னே அதெல்லாம் சேர்த்துக்குவோங்க. இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். தக்காளி நம்மளுக்கு கூட கொஞ்சம் போட்டால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும், சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பிரியாணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால நான் எப்போவுமே தக்காளி வந்து கூட தான் போடுவேன். இது வந்து ஒரு 3/4 கிலோ அளவு இருக்குதுன்னு நினைக்கிறேன், என்னென்னு சரியாக தெரியலை. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. வெங்காயம் இதெல்லாம் நல்லா தக்காளின்னு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து 100 கிராம் அளவு நான் வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டேன். 100 கிராமோட கொஞ்சம் கூட பூண்டு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து சீரக சம்பா பிரியாணினா கொஞ்சம் கூட வந்து நம்ம மசாலா சேர்த்து செஞ்சோம்னா வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும், சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன்னா. அடுத்தது ஒரு 7-8 பட்டை துண்டு, ஒரு 7-8 கிராம்பு, ஒரு 5-6 ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா பொடியாக வந்து அரைச்சி அதையும் சேர்த்தாச்சு. அதையும் நம்ம வந்து இதெல்லாம் போட்டோன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை வந்து கிண்டணும், அடி பிடிக்காத அளவுக்கு. ஒரு 200 ml தயிர் ஊற்றிக்கிட்டு அதையும் சேர்த்தாச்சு. அதையும் நல்லா நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். ஒரு கரண்டி அளவு தனி மல்லிப்பொடி, ஒரு கரண்டி அளவு தனி மிளகாய் பொடி அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அடுத்தது வந்து நான் வந்து எலுமிச்சம்பழம் ஒரு 2 புளிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் ஊற்றியாச்சு. இது வந்து நான் ஒரு தேங்காய் எடுத்து பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பால் தான் இது. 1 கிலோவுக்கு வந்து நம்ம வந்து 2 படி அளவு தண்ணி, ஒரு கிலோ படி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு படி அளவு நம்ம அரிசி எடுத்தால் அதில் 2 கிலோ படி அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்தாச்சு. இன்னொரு படி தண்ணியை நம்ம வந்து ஊற்றிக்குவோம். அந்த கறி வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்குவோம். அதையும் சேர்த்து ஊற்றியாச்சு. நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லாவே நம்ம மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துருச்சான்னு பார்ப்போம். அரிசி பாருங்கள், நல்லாவே நான் களைஞ்சி, ஏன்னா வந்து சீரக சம்பா நல்லா கொதி வந்துருச்சு. சீரக சம்பாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஊற போடக்கூடாது. ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா நம்மளுக்கு வந்து குருணை குருணையாக ஆயிரும். ஏன்னா வந்து இது குட்டையாக இருக்கிறனால, அரிசி குட்டி குட்டியாக இருக்கிறனால வந்து உடஞ்சி போயிடும், குருணை சோறாட்டம் இருக்கும். அதனால் வந்து நம்ம தாளிக்கும் போது தான் நம்ம வந்து அதை களைஞ்சே எடுக்கணும். எப்போவுமே வச்சுக்கோங்க, அது ஒரு சின்ன டிப்ஸுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது தேவைக்கேற்ப கொஞ்சோண்டு நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன், அதையும் போட்டாச்சு. அரிசி நம்ம போட்டாச்சு. இது நல்லா நம்மளுக்கு வேகட்டும். எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்த்துக்குவோம். நல்லாவே ஒரு அரை பக்குவம் வந்துருச்சு எனக்கு. இப்போ நான் வேக வச்சுருக்க அரை கிலோ கறியை அதில் சேர்த்துக்குவோம். ஒரு 6 விசில் விட்டு நான் வச்சுருக்கேன். நல்லா வெந்தே இருந்துச்சு கறி, அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் நல்லா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதையும் நல்லா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஒரு அரை பக்குவம் வந்துருச்சு. நல்லா பொடிசாக இருக்கும். இந்த சாப்பாடு சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்கும். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா நம்மளுக்கு ரைஸ் வந்து துளசியில் ஆக்குனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். துளசி பச்சரிசியில் இந்த குப்பம்பட்டி சீரக சம்பாவில் ஆக்குனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பஸ்மதி ரைஸில் ஆக்குனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி வந்து ஒரே இது தான் இருந்தாலும் நம்மளுக்கு இந்த அரிசி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து வித்தியாசமாக நம்மளுக்கு காமிக்கும். பாருங்கள், சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாடு தான். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும், உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான சுவையான குப்பம்பட்டி சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாருங்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் உங்கள் கமெண்ட்களையும் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. Bye bye friends.